சரஸ்வதியே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடைவாய். நாவில் சரஸ்வதியே, நான்முகனார் தேவியரே, ஆறடி பிள்ளையாரே, அரசடி பிள்ளையாரே, சரிந்த வயிற்றோனே, சாஸ்திரங்கள் சொல்லும் ஐயா. காராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன். வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன். முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படிப்பேன். வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிப்பேன். காலத்தின் அருமை கருதி விவரமாய் சொல்லியல்லோ சுருக்கமாய் சொல்லி வைத்து வள்ளியம்மன் காவியத்தை வையகத்துள் நாங்கள் வைத்து பாடியாட வாழ்த்தி வரம் கொடுப்பீர் என்ற சாசனத்துக்கிணங்க நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் 25 மற்றும் 26வது மாபெரும் அரங்கேற்றமாகவும் நமது பாதகாளியம்மன் கோயிலே இனிதே துவங்க உள்ளது. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா தங்காய் கோயில்ல அருமையா பூஜை போட்டு இந்த பாதகாளியம்மன் கோயில் வந்து பாத்தீங்கன்னா இனிதே இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிற காரணமா இருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியாதுங்க, அத்தனை விழா கமிட்டியினர் அனைவருமே மிகச்சிறப்பான ஒத்துழைப்போட மிகச்சிறப்பாக கொடுத்துருக்காங்க. அனைத்து விழா கமிட்டியினர் மற்றும் ஊர் பெரியவர்கள் மற்றும் உற்றார் உறவினர்கள், ஏன்னா ஒரு ஊர்ல கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மூணு ஊர் எல்லாமே நாலஞ்சு ஊர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அருமையான ஒரு சப்போர்ட் மூலமா இந்த நிகழ்ச்சி இனிதே துவங்குறோம்.
ஐயா தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா. தானம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்யா தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா. தனம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஐயா முந்தி உரித்ததானே நன்னே நானண்ணா. எல்லாம் முக்கண்ணா வெட்டெடுத்தானே நானண்ணா.
செய்யா தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா. தனம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஐயா கந்தருக்கு முன் பிறந்த நன்னே நானண்ணா. நல்ல கணபதியே உன்னளவாய் நானே நானண்ணா.
செய்யா தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா. தனம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஐயா வேலருக்கு முன் பிறந்த நன்னே நானண்ணா. நல்லா விக்கி விநாயகனே தானே நானண்ணா.
செய்யா தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா. தனம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஐயா தொந்தி வயிறு தன்னே நானண்ணா. நல்லா ஒப்பா கணபதியே தானே நானண்ணா.
செய்யா தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா. தனம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஐயா தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா.
தானே நானே நன்னே நானே நானண்ணா.
தாயே மண்ணான மண்ணெடுத்து தங்கமே தங்கம் நாங்க போட்டோமே முளைப்பாரி தங்கமே தங்கம்.
ஐயா தன்னானே நானும் நன்னே நானே நானண்ணா. தானம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆட முத்தான முத்தெடுத்து தங்கமே தங்கம் நாங்க போட்டோமே முளைப்பாரி தங்கமே தங்கம்.
ஐயா தன்னானே நானும் நன்னே நானே நானண்ணா. தானம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆட முளைப்பாரியோ வளர்ந்ததம்மா தங்கமே தங்கம் எங்க நாடும் இங்கே செழிக்க வேணும் தங்கமே தங்கம்.
ஐயா தன்னனை நாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
தன்னே நாதீனம் தன்னானே தனம் தானே நன்னானே.
ஊரா ஊரா தோட்டத்திலே அங்கே ஒருத்தன் போட்டான வெள்ளரிக்கா.
தன்னே நாதீனம் தன்னானே தனம் தானே நன்னானே.
காசுக்கு ரெண்டு விற்க உண்டு கட்டளை போட்டான வெள்ளரிக்கா.
தன்னே நாதீனம் தன்னானே தனம் தானே நன்னானே.
தன்னனை நாதினம் தன்னானே தினம் தானே நன்னானே.
தன்னே நாதீனம் தன்னானே தனம் தானே நன்னானே.
தன்னனை நாதினம் தன்னானே தினம் தானே நன்னானே.
தன்னே நாதீனம் தன்னானே தனம் தானே நன்னானே. தன்னே நாதீனம் தன்னானே
தனம் தானே நன்னானே.
தகதிமிதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோ.